உள்ள போனீங்கன்னா அவ்வளவு பெண்களை எழுச்சி வெளியே போக வேண்டியதாயிரும். இந்த பக்கம் யாரும் முயற்சிக்காதீங்க. போலீஸ் தடுக்கிற இடத்துக்கு தவறி இந்த பக்கம் வராதீங்க. லெஃப்ட்ல இறங்க, பின் பின் வாங்கி போங்க ப்ளீஸ். நீங்க அப்படி எல்லா இடங்களையும் எல்இடி இருக்கு, எல்இடி நீங்க பார்க்கலாம். தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க. தம்பி, பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, இந்த பக்கம் யாரும் போகாதீங்க. தயவுசெய்து பின் பக்கமா போங்க. நாற்காலியை கீழே போடுங்க. இந்த ரெண்டு தம்பிங்க நாற்காலி கையில் வச்சுக்க பாரு, கீழே போடுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு பத்து பேர் பண்ணா என்ன ஆகும் சொல்லுங்க? லட்சக்கணக்கில் உட்கார்ந்துருக்காங்க பெண்கள். இந்த இடது பக்கத்துல நிக்கிற தம்பிங்க கொஞ்சம் தயவுசெய்து பின்னால் பின் வாங்கி போங்க. உள்ள போக முடியாது. உள்ள போனீங்கன்னா அவ்வளவு பெண்களை எழுச்சி வெளியே போக வேண்டியதாயிரும். இந்த பக்கம் யாரும் முயற்சிக்காதீங்க. போலீஸ் தடுக்கிற இடத்துக்கு தவறி இந்த பக்கம் வராதீங்க. லெஃப்ட்ல இறங்க, பின் பின் வாங்கி போங்க ப்ளீஸ். நீங்க அப்படி எல்லா இடங்களையும் எல்இடி இருக்கு, எல்இடி நீங்க பார்க்கலாம். தயவுசெய்து ஒத்துழைப்பு கொடுங்க. வானம் இருட்டிக்கிட்டு இருக்கு, மழை வர்றதுக்குள்ள நம்ம நிகழ்ச்சியை முடிச்சாகணும். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நல்லபடியாக இந்த மாநாடு முடிவதற்கு உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு தேவை. லெப்ட் தம்பி நிக்கிற பையங்களை சொல்றேன் கேளுங்க. நாற்காலியை கீழே போடு, அப்படியே இறங்கி கீழே போங்க. நாற்காலி மேல ஏறாதீங்க. தயவுசெய்து சொல்றதை கேளுங்க. இங்க வந்த எல்லாம் பெண்கள்லாம் அப்புறம் அரண்டு மிரண்டு ஓடிடுவாங்க. அவ்வளவு பேர் அந்த மையப்பகுதி முழுக்க பெண்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அதுக்குள்ள நுழைய வேண்டாம்.
ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளு, யார ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே, அன்பா வந்த சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சினாலே. முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க உழைப்பவர், முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க உழைப்பவர், முத்தாடி முதல்வர் தாங்க, திரு thirumavalavan மக்களோட முதல்வர் தாங்க.
உன் பேர் என்ன? ஆ? துளசி. எத்தனாவது படிக்கிற? ஆறாவது. பாடு ஒரு பாட்டு.
ஆகஸ்ட் பதினேழு எங்க தலை, நான் ஃபர்ஸ்ட் என்னை இன்வைட் பண்ணிக்கிறேன். என் பேர் வந்து துளசி. இப்போ முதல்ல நம்ம அம்பேத்கர் பாட்டு வந்து நான் வந்து பாடுறேன். வெள்ளை சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்தே ஆள போற இந்தியாவின் நாட்டை, சமத்துவ காட்ட நீங்க சாசனத்தை கேட்ட நீங்க, மெதையா எங்களுக்கு பதையதான் காட்ட நீங்க, பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி பிடிச்ச பேயத்தானே ஓட்டு நீங்க.
அது இருக்கட்டும், நம்ம தலைவர் பாட்டு பாடு.
ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே, யாரவனா கேளு அவர் எளிமையானாலே. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே, யார ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே, அன்பார்ந்த சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சினாலே. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே, யார ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே, அன்பார்ந்த சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சினாலே.
முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க உழைப்பவர். முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க உழைப்பவர். முத்தாடி முதல்வர் தாங்க, திரு thirumavalavan மக்களோட முதல்வர் தாங்க. முத்தாடி முதல்வர் தாங்க, திரு thirumavalavan மக்களோட முதல்வர் தாங்க. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாள், யாரோ ஒன்னா கேளு அவரு எளிமையானாலு. அடக்கி ஆண்டவெல்லாம் அலறி போய் நின்னாங்க. அடக்கி ஆண்டவெல்லாம் அலறி போய் நின்னாங்க. அடிமைய வாழ்ந்ததெல்லாம் முன்னால, இப்ப அருவா மீச வச்ச முன்னா உன்னால. அடிமைய வாழ்ந்தமெல்லாம் முன்னால, இப்ப அருவா மீச வச்ச முன்னா உன்னால. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளு, யாரோ ஒன்னா கேளு அவரு எளிமையானாலே.
வாழ்த்துக்கள். Super super super. ஒரு கரவொலி எழுப்புங்க பிள்ளைங்க.